ஹாய் வியூவர்ஸ், போன வீடியோவில் சென்னை ஏர்போர்ட்டை சுற்றி பார்த்தோம். அப்படியே ஃப்ளைட்டு வந்துருச்சு அப்படின்னு அறிவிப்பு வந்தது. உடனே நாமளும் எல்லா ஃபார்மாலிட்டிஸையும் ஒரு வழியாக முடிச்சிட்டு ஃப்ளைட்டில் வந்து ஏறி நம்ம சீட்டை தேடி பிடிச்சி ஒரு வழியாக உக்காந்தாச்சு. ட்ராவல் பண்ணி அட்லாண்டா ஏர்போர்ட்க்கு வந்து இறங்கியாச்சு. இப்போ நாம் அமெரிக்காவின் ஜார்ஜியா மாகாணத்தில் இருக்கிற அட்லாண்டா ஏர்போர்ட்ல இருந்து கமின்ஸ் என்கிற ஊருக்கு தான் போயிட்டு இருக்கோம். அடேங்கப்பா, எவ்வளவு உயர உயரமான கட்டிடங்கள்! இதுதாங்க ராஜா ராணி டவர்ஸ். ரோடுல இது மாதிரி நிறைய அழகான லைட்டிங்ஸோட டான்ஸ் இருக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு. ரோடு முழுக்க ஒரே கார்கள் தாங்க. ஆனா வரிசையா அழகா ஒழுங்கா போறத பார்க்க கொள்ளை அழகு தாங்க. ரெண்டு பக்கமும் ஆறு வழிப்பாதைகள். ஆங்காங்கே வழிமாறி போயிடாம இருக்கிறதுக்காக வழிகாட்டி பலகைகள் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, சாலையோட ரெண்டு பக்கமும் பச்சை பசேல்னு மரங்கள், ஆட்டோமேட்டிக் கார்கள் அப்படிங்கிறதுனால ஜாலியாக பேசிக்கிட்டே பயணம் பண்ணலாம். அடுத்து நம்ம எங்கே போக போகிறோம்னு தெரியுமா? அடுத்த வீடியோ வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.